பண்படுத்தி அறத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில், சத்தியத்தை வளர்த்தெடுக்கப்பட்ட இந்திய தேசத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட புள்ள இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி Social Democratic Party of India என்பதை நினைவுபடுத்துகின்றேன். அரசியல் ஒண்ணு ஒண்ணு ஐயா சாமியை கும்பிடுறானுங்க, என்ன விட்டுருங்க. அரசியலுக்கு எனக்கு லாயக்கு இல்ல, நான் வரல, என்ன விட்டுருங்க. அரசியல் என்பது அநியாயக்காரர்களுடைய கூடாரம், அக்கிரமக்காரர்களுடைய கூடாரம், ரவுடிகளுடைய கூடாரம் என்று இருக்கக்கூடிய அரசியலை அறம் சார்ந்த அரசியலாக, உண்மை பேசக்கூடிய அரசியலாக, நீதிக்கான அரசியலாக, நியாயத்திற்கான அரசியலாக மாற்றி அமைத்தே தீர்வோம் என்ற அடிப்படையிலே இந்திய தேசத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேசிய அரசியல் பேரியக்கம் Social Democratic Party of India என்பதை இங்கே நினைவுபடுத்துகின்றேன். பண்படுத்தி அறத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில், சத்தியத்தை வளர்த்தெடுக்கப்பட்ட இந்திய தேசத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட புள்ள இரண்டாயிரத்தி ஒன்பதிலே ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி Social Democratic Party of India என்பதை நினைவுபடுத்துகின்றேன். அரசியல் ஒண்ணு ஒண்ணு ஐயா சாமியை கும்பிடுறானுங்க, என்ன விட்டுருங்க. அரசியலுக்கு எனக்கு லாயக்கு இல்ல, நான் வரல, என்ன விட்டுருங்க. அரசியல் என்பது அநியாயக்காரர்களுடைய கூடாரம், அக்கிரமக்காரர்களுடைய கூடாரம், ரவுடிகளுடைய கூடாரம் என்று இருக்கக்கூடிய அரசியலை அறம் சார்ந்த அரசியலாக, உண்மை பேசக்கூடிய அரசியலாக, நீதிக்கான அரசியலாக, நியாயத்திற்கான அரசியலாக மாற்றி அமைத்தே தீர்வோம் என்ற அடிப்படையிலே இந்திய தேசத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேசிய அரசியல் பேரியக்கம் Social Democratic Party of India என்பதை இங்கே நினைவுபடுத்துகின்றேன்.